الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம்மை எல்லாம் மனிதர்களாக அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினர்களாக படைத்திருக்கிறான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். நண்பர்களே, எல்லாரும் சத்தமா ஸலவாத் சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நண்பர்களே, இந்த சபைக்கு நம்மை வரவழைத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். குறிப்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய கண்ணியம் மிகுந்த தலை சிறந்த உலமாக்கள், மேலும் நல்லடியார்கள், தாய்மார்கள் எல்லோரும் அதிகமாக சலவாத்தை நாம் இந்த சபையிலே உட்கார்ந்திருக்கும் நேரத்திலேயும் ஓதிக்கொண்டே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சற்று முன்பு இறை நேச பாடல் ஒன்று படித்தார். அதிலே அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மறுமை நாளிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹின் முன்னால் தலையை வைத்து விடுவார். கியாமத்து நாளிலே எல்லோரும் எந்திரிச்சிருவோம். இதே மாதிரி பிரம்மாண்டமான மஹ்ஷருடைய வெளியிலே இங்கே கூடியிருப்பது போன்று பல கோடி மடங்கு மக்கள் எல்லோரும் அங்கே கூடியிருப்போம். அங்கே அல்லாஹு தாலாவும் இருப்பான், மக்கள் அனைவரும் இருப்பார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்குமே தெரியாது. எப்படி அல்லாஹு தாலா இடத்திலே பேசுவது, எப்படி அல்லாஹ் இடத்திலே மன்னிப்பு கேட்பது என்று யாருக்கும் தெரியாது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹின் முன்னால் தங்கள் தலையை வைத்து விடுவார்கள். தலையை கீழே வச்சிருவாங்க. எது வரைக்கும் தலையை அல்லாஹ் சஜிதா செய்வாங்க, எவ்வளவு நேரம் சஜிதாவில் இருப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அவ்வளவு நேரம் சஜிதாவில் இருப்பார்கள். கடைசியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுவான், நபியே நீங்கள் தலையை தூக்குங்கள், நீங்கள் கேட்டது அனைத்தும் கொடுக்கப்படும். வசல் தொழுத்த, எது வேண்டுமானாலும் நீங்கள் கேளுங்கள், நீங்கள் கேட்டது அனைத்தும் கொடுக்கப்படும் என்று சொல்லும் வரை அல்லாஹின் முன்னால் தலையை தூக்க மாட்டார்கள், தலையை பெருமானார் ஸல்லல்லாஹு எடுக்க மாட்டார்கள் என்று முன்னாடி கவிதை படித்து காட்டினார். என்ன வருஷம் படிச்சீங்க? அது வாசகம் படிச்சீங்க முன்னாடி.
மனிதர்களின் நிலையில்
இல்ல, அதுக்கு முன்னாடி சஜிதாவில் தலையை உயர்த்த மாட்டார்கள் சொல்லு. உம்மத்துல ஒரு மனிதர்
தன் உம்மத்தில் ஒருவன் கவிநரகில் கிடந்தாலும்.
தன் உம்மத்திலே ஒரு மனிதன் நரகில் கிடந்தாலும் தலையை உயர்த்த மாட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நமக்காக வேண்டி நம்ம நரகத்துக்கு போகக்கூடாதுக்காண்டி அல்லாஹ் முன்னால் தலையை வைத்து கேட்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எந்த அளவு நாம் இங்கே ஸலவாத்துக்களை வாழ்க்கையில் அதிகமாக ஓதி கொண்டு செல்கிறோமோ அந்த அளவு நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பும் ஷஃபாத்தும் அங்கே கிடைக்கும். ஆகவே இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் பெரியோரிடத்துல என்னுடைய அன்பு கோரிக்கை, குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் தடவையாவது ஸலவாத் சொல்லுவோம். சொல்லுவோமா இன்ஷா அல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது நம்ம பட்டோலையில அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எண்ணில் அடங்காத முறையில் அல்லாஹ் தஆலா சேர்த்து வைப்பான். பார்க்க சின்னதா தெரியும் அன்பர்களே, நம்மை மஹ்ஷரிலே மட்டுமல்ல சக்கராத்து நேரத்திலே யார் அதிகமாக ஸலவாத்து சொல்கிறார்களோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கலிமா சொல்லிக் கொடுப்பார். யார் அதிகமாக ஸலவாத் சொல்கிறார்களோ மண்ணறையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கணக்கை லேசாக்குவதற்காக வருவார்கள், மஹ்ஷரிலே வருவார்கள். நம் எல்லா கட்டத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து நிற்பார்கள். எனவே ஸலவாத்தை நாம் இங்கே அதிகமாக சொல்வதற்கு நாமும் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கும் ஸலவாத் சொல்ல பழக்கம். இப்ப பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம், காலையில போறாங்க, போய் இங்கிருந்து ஸ்கூல் போற வரைக்கும் ஸலவாத் சொல்லிட்டே போங்கம்மா சொல்லி அனுப்புறோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சும்மா போகாதீங்க, ஸலவாத் ஓதிட்டே போங்க. திரும்ப ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் ஸலவாத் ஓதிட்டே வாங்க, உங்களை அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக் கொள்வான். இப்ப டென்த்து பரீட்சை நடக்குது, இன்னைக்கு கூட ஒரு எக்ஸாம் நடக்குது, பிள்ளைங்க ஃபோன் போட்டு துவா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க, ஸலவாத் ஓதிட்டே போங்கம்மா எல்லாரும். நீங்க எப்ப வீட்டிலிருந்து கிளம்பி பள்ளிக்கூடத்திற்கு சென்று அந்த பள்ளிக்கூடத்திலே பேப்பரை கையில் வாங்கும் வரை ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஓதிக்கொண்டே செல்லுங்கள். அல்லாஹ் தஆலா அந்த கேள்விகளை உங்களுக்கு லேசாக்கி வைப்பான். அதற்குரிய பதில்களை அல்லாஹ் தஆலா உங்கள் கல்விலே உதிக்க செய்வான். அல்லாஹ் தஆலா உங்களை எழுத வைப்பார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்துடைய பரக்கத்தில். அதனால இங்கே வந்திருக்கக்கூடிய நாம், இங்கே பயான்கள் நடைபெறுகிறது, நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது, அதிகமாக நாம் இங்கே ஸலவாத்து ஓதிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஸலவாத்துடைய பரக்காத்துகளை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வாழ்க்கையிலே நாம பார்க்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ, ஹர் ஹர் மரதுக்கே ஹர் மரதுக்கே தவாக சல்லி அலா முஹம்மது என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். எல்லா வியாதிகளுக்கும் விடை ஸலவாத் தான். நம்ம இடத்துல அதிகமான மக்கள் ஏதாவது துவா செய்ய சொன்னா நான் சொல்றது அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு என்ன நல்ல சாலியான மாப்பிள்ளை வேண்டும் என்று சொல்லுவார்கள். நீங்க பெரும் நீங்க இந்த நீயத்தை வைத்துக் கொண்டு ஒரு லட்சம் முறை ஸலவாத்து சொல்லுங்க.
சலாத்து நாரியா ஓதினாலும் சரி, எந்த சலவாத்து உங்களுக்கு தெரியுமோ அதை ஓதுங்கள். ஒரு லட்சம் முறை ஓதுங்கள். அல்லாஹ் தஆலா அதற்கு முன்னால் உங்களுக்கு அந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுப்பான். சிலர் கூறுவார்கள், வீடு கட்ட வேண்டும் என்று சொல்வார்கள். வீடு கட்ட வேண்டும் என்ற நிய்யத்தை மனதிலே வைத்துக் கொண்டு ஒரு லட்சம் முறை செலவாத்து ஓதுங்கள். சிலர் சொல்வார்கள், சாலியான குழந்தை வேண்டும் என்று சொல்வார்கள். குழந்தை வேண்டும் என்று மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். சலவாத்து அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள். நீங்களும் உங்கள் மனைவியும் வாய் திறந்தால் சலவாத்து ஓதுங்கள். ஒரு நாளைக்கு ஆயிரம், ரெண்டாயிரம், சில பேர் தாய்மார்கள் பத்தாயிரம் முறையும் செலவாத்து ஓதுகிறார்கள். ஓதிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ் தஆலா அந்த காரியத்தை லேசாக்கி வைப்பான், வெகு வெகு லேசாக்கி வைப்பான். அன்பர்களே, ஒரு ஹதீஸிலே வருகிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று நினைக்கிறேன், அவர்கள் வருவார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஃபர்லான காரியங்கள்லாம் போக மீதி உண்டான காலங்களிலே பாதி நேரம் நான் ஸலவாத்து சொல்கிறேன் என்று சொல்வார்கள். இப்ப பெருமான சொன்னாங்க, யார் பெருமான சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸலவாத்தை இன்னும் அதிகமாக்கிங்கன்னு சொன்னாங்க. அப்ப யா ரசூலுல்லாஹ், என்னுடைய காலையிலிருந்து மாலை வரை இரவு நேரங்கள் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அடிப்படை தேவைகள் போக மீதி நேரத்தில் முக்கால் வாசி நேரம் நான் சலவாத்து ஓதுகிறேன்னு சொன்னாங்க. பெருமானா சொன்னாங்க, சலவாத்தை இன்னும் நீங்க அதிகப்படுத்திங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அப்ப அவங்க சொன்னாங்க, யார சொல்ல, இப்ப நான் என்னுடைய முழு நேரத்தையும் சலவாத்திற்காக ஒதுக்கி விட்டேன். பரதான தொழுகை போக, அஞ்சு நேரம் தொழுகை போக, மற்ற என்னுடைய கடமைகள் நம்மளை செய்ய வேண்டிய தக்க சாப்பாடு, தூக்கம், இது போக மீதி நேரம் எல்லாம் முழுமையாக சலவாத்து தான் ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். தாய்மார்கள் எல்லாம் கவனிங்க, உங்க வாழ்க்கையுடைய வெற்றிக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். உங்க இருலோக வாழ்க்கையுடைய வெற்றி அதுல இருக்கு, கவனமா கேளுங்க. என்ன சொன்னாங்க? முழு நேரத்தையும் நான் சலவாத்திற்காக ஒதுக்கிவிட்டேன். காலையில எந்திரிச்சிருந்து இரவு நேரம் முழு படு படுக்க செல்லும் வரை என் வாயிலே சலவாத் தான் வந்துருச்சேன். நண்பர்களே, இப்ப அங்கிருந்து நான் இங்க வந்தோம், வீட்டுல இருந்து என்னை கூட்டிட்டு வந்தாங்க. வருகிற வழியில அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு பத்து ஐம்பது சலவாத் எவ்வளவு முடியுமோ ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே சபையில உள்ள உட்கார்ந்த, இங்கே வேலை நடந்து கொண்டு மற்றவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் சலவாத்து ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிற அந்த சஹாபியுடைய பேர் சொன்னாங்க, ஃபைதன், நீ இவ்வாறு உன்னுடைய எல்லா நேரங்களையும் சலவாத்திற்காக வேண்டி ஒதுக்கி கொண்டால் யுக்ஃபரு யுக்ஃபரு தன்புக ஜி வ யுக்ஃபா ஹம்முக வ யுக்ஃபரு தன்புக என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நேரங்களும் சலவாத்திற்காக வேண்டி ஒதுக்கி கொண்டால் உங்களுடைய எல்லா கவலைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். உங்களுடைய எல்லா கவலைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். என்னென்ன கவலை மனசுல வருது, யார் யாருக்கு என்ன கவலை, சில பேருக்கு தன் உடல்நிலையை பற்றி கவலை, தன் மனைவியுடைய உடல்நிலை, பிள்ளைகளுடைய உடல்நிலை, வியாபாரத்துடைய நிலை, வெளிநாட்டுல வேலை கிடைக்கணுமே நிலை, விவசாயம் நல்லா நடக்கணுமே இருக்கல, பள்ளிக்கூடத்துல பையன் பாஸ் ஆகணும்னு கவலை கவலை பையனுக்கு நல்ல பெண்ணு கிடைக்கணும், பெண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், எத்தனை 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 கவலைகள். பெருமானார் சொன்னார்கள், உங்களுடைய ஆகப்பெரிய அத்தனை கவலைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அல்லாஹ் அக்பர். பெருமானார் சொன்னா அல்லாஹ் சும்மா விட்டுருவானாங்க? ரசூலை என்னைக்காவது பொய் சொல்லியிருக்கிறாங்களா? உங்களுடைய எல்லா கவலைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். வ யுக்ஃபரு தம்புக, உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான்ட்டாங்க. சொல்ல ரெண்டு ரெண்டு சொன்னாங்க. எல்லா கவலைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான், உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான்ட்டாங்க. அன்பர்களே, இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இதை விட வேற பெருசு என்ன வேணும்? இந்த கல்யாண மஜ்லிஸ்ல நம்ம எல்லாரும் சபதம் எடுத்துக்கணும். நானும் என்னுடைய குடும்பத்தார்களும் என்னுடைய பிள்ளை பிள்ளைகளும் சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி எல்லாரும் சரி, இன்ஷா அல்லாஹ் தஆலா குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் தடவை ஸலவாத்து ஓதுவோம். இன்ஷா சொல்லுமா? சத்தமா சொல்லுமா இன்ஷா அல்லாஹ். பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம் இது. அப்படி செய்தால் நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அத்தனைக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பொறுப்பேற்றுக்கிறான். அன்பர்களே, அந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம இடத்திலே நாம் கொண்டு வந்து விட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த அளவு நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறீர்களோ அந்த அளவு அல்லாஹ் ரசூலும் இந்த உலக மக்கள் உங்களை கட்டுப்படுவது போன்று ஆக்கி விடுவார்கள். அன்பர்களே, பெரியார்களே, எத்தனையோ பேர் தன் பிரச்சனையை சொல்றாங்க, மனைவி என் பேச்சு கேட்கறது இல்லை. சில மனைவிமான போன் போட்டு என் கணவர் வந்து அடங்காம நடந்துக்கிறாரு, வீட்டுக்கு எது சொன்னாலும் கேட்க மாட்டாருங்கிறாங்க. சில பேர் ரெண்டு பேரும் போன் போட்டு சொல்றாங்க, பிள்ளைகள் எல்லாம் எந்த பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அன்பர்களே, நான் எல்லோருக்கும் சொன்னா சொல்றது, நீ எந்த அளவு அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறாயோ உன்னை சார்ந்தவர்கள் உன் பேச்சை கேட்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா ஆக்கிறான். நீ நீ இன்றைக்கு ஒழுங்காக அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டால், அல்லாஹ் தஆலாவுக்கு நீ கட்டுப்பட்டு நடந்தால், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தஆலா உனக்கு ஏவிய காரியங்களை ஒழுங்காக செய்து நடந்தால், உன் பிள்ளைகள் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்கும்படி அல்லாஹ் தஆலா ஆக்கிறான். கணவர் காலையில எழுந்து தொழுக செல்கிறார், தன் மனைவியை தொழுகும்படி சொல்லுகிறார், பிள்ளைகளை தொழுக அழைத்து அழைத்து செல்கிறார், பெண் பிள்ளைகளை நீங்களும் தொழுகுங்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே மகிழ்ச்சியை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான். ரொம்ப பேர் வீடுகள் அன்பர்களே, யார் தொழுகையை மறந்தார்களோ அந்த வீடுகளில் பிரச்சனை கட்டாயம் வரும். இதுவரை வராவிட்டாலும் இனிமேல வரும். கணவனிடத்திலே தொழுகை இல்லை அல்லது மனைவி தொழுகை இல்லை, கணவன் கண்டுக்காம வந்துகிறார், இவர் தொழுகை போயிடுறார், வீட்டுல மனைவி தொழுதாங்களா இல்லையான்னு பாக்குறது இல்லை, பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனால் அதே நேரத்திலே கணவரும் தொழுகிறார், மனைவியும் தொழுகிறார்கள். மனைவி தொழுக மறந்தால் கணவர் தொழுகும்படி ஏவுகிறார் என்று சொன்னால் இன்றைக்கு வறுமை இருக்கலாம், அந்த வீடுகளில் இன்னைக்கு பிரச்சனை இருக்கலாம். நல்லா எழுதி வச்சுக்க, ஒரு காலம் வரும் தலை நிமிர்ந்து வாழ்வாங்க. நான் சொல்ல அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத் வஸ்தபிர் அலைஹா, நீ தொழுகையை முறைப்படி தொழுது வா, உன் மனைவி மக்களை தொழுக சொல்லு. கொஞ்ச நாள் அல்லாஹ் தஆலா விட்டு பிடிப்பான், அதுக்கு பின்னாடி உன் வாழ்க்கையில அல்லாஹ் கொடுப்பான், நீ வாங்கி வைக்க முடியாது, அந்த அளவு அல்லாஹ் கொடுப்பான். மகிழ்ச்சியே மகிழ்ச்சி, சந்தோஷமே சந்தோஷம். லா நஸ்அலுக ரிஸ்கா, நீங்க சம்பாரிச்சு கொடுங்க, நான் உங்கள்ட்ட கேட்கல. நஹனு நர்சுக்குக்கும், ரிஸ்க் நான் தர்றேங்கிற அல்லாஹ் ஜல்ல ஷானஹு.
இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வாக்குறுதி. இன்னல்லாஹ் லா யுக்லிஃபுல் மியாத், தான் தன்னுடைய வாக்குறுதி ஒரு காலம் அல்லாஹ் தஆலா மீறவே மாட்டான். அந்த அல்லாஹ் சொல்கிறான், நீ தொழுகு, உன் மனைவி மக்களை தொழுகும்படி சொல்லு, உன் ரிசுக்கு நான் தர்றேன், என்ன வேணுமோ நான் தர்றேன், உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி நான் தர்றேன், சந்தோஷம் நான் தருகிறேன். அன்பர்களே, இன்னைக்கு அதை நாம் விட்டு விட்டோம். வேறு வழிகளை சந்தோஷம் தேடுகிறோம், வேறு வழிகளில் மகிழ்ச்சியை தேடுகிறோம். ஒரு காலம் நடக்காது அன்பர்களே, நடக்கவே நடக்காது. நீ எந்த அளவு அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துகிறாயோ அந்த அளவு அல்லாஹ் தாலா இந்த உலக மக்கள் உன் பேச்சை கேட்பது போல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி விடுவான். நீ அவனுக்கு கட்டுப்பட்டு நட. நீ அன்பர்களை எத்தனை பேர் பார்க்கறாங்க, மனைவி நம்ம சந்தோஷப்படுத்தினால், மனைவிக்கு நாம் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தா நம்ம மேல சந்தோஷமா இருக்கிறாங்க. முடியவே முடியாது. நீங்கள் உங்க மனைவிக்கு ஐநூறு பவுன் நகை வாங்கி கொடுத்தாலும் சரிதான், தங்கத்திலே சட்டை செஞ்சு கொடுத்தாலும் சரிதான், தங்கத்திலே செருப்பு வாங்கி கொடுத்தாலும் சரிதான், நீ தங்கத்திலே ஊடு கட்டி கொடுத்தாலும் சரிதான், வேற என்னங்க செய்ய முடியும்? அந்த மனைவியுடைய அன்பை நீ கா வாங்கவே முடியாது. நீ நீ வாங்கி கொடுத்த தங்க வீட்டுல உட்காந்துட்டு நீ தங்கத்திலே வீடு கட்டி தங்கத்திலே செங்கல் வாங்கி வெள்ளியில செங்கல் வாங்கி வீடு கட்டி கொடுத்த அந்த மனைவி மீது, என் மனைவி என் மேல அன்பு காட்டும் வாங்கி கொடுத்து செருப்பு தங்கத்துல வாங்கி கொடுத்து அவ்வளவு நீ வாங்கி கொடுத்துருப்ப, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு போன் வாங்கி கொடுத்துருப்ப. நீ வெளியில போனா அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் போனை வச்சுட்டு வேற ஒருத்தன் பேசுவா. அன்பு நீ வாங்க முடியாது, அன்பை நீ கொடுக்க முடியாது, அல்லாஹ் கொடுத்துருவான். அன்பர்களே, இந்த காசு பணங்களை வச்சு நீ அன்பை வாங்கவே முடியாது. ஆனா அல்லாஹ் இடத்துல கையேந்தி சொல், யா அல்லாஹ் என் மனைவி என் மேல எப்பயுமே அன்பா இருக்கணும் யா அல்லாஹ், அந்த மாதிரி என் வாழ்க்கையை நீ ஆக்கிரு, உனக்கு நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன், என் மனைவி உனக்கு கட்டுப்பட்டு நடக்கிற மாதிரி நான் ஆக்கிடுறேன் அல்லாஹ். அஞ்சு நேரம் விடாம நாங்க தொழுகிறோம், டெய்லி குர்ஆன் ஓதுறோம், உன்னை சந்தோஷப்படுத்துறோம், எங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் சந்தோஷமா நீ வை ரப்பே என்று நீ சொல்லிப்பார். அன்பர்களே, அல்லாஹ் எப்படி வாழ வைக்கிறான் பாருங்க. அல்லாஹ் சொல்றான், வலவ் அன்ஃபக்தும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, இந்த உலகத்துல அத்தனை சொத்துக்களையும் மனைவிக்காரி பிள்ளைகளை செலவு பண்ணாலும் சரிதான், மா அல்லஃப்த பைன குலூபிஹிம், ரெண்டு உள்ளங்களுக்கு மத்தியில் நீ அன்பை உண்டாக்கவே முடியாது. எத்தனை எத்தனை பேர் கண்ணீர் வடிக்கிறார்கள். ஹஜ்ரத், நான் என்னுடைய இளமை காலத்தெல்லாம் வெளிநாட்டுல கழிச்சேன், பாலைவனத்துல கழித்தேன், வியர்வை சிந்த சம்பாதித்தேன், ஒரு நேரம் சாப்பாடு கிடையாது, குப்சு ரொட்டி சாப்பிட்டுக்கிட்டு நீ என்னுடைய ஒரு நேரம் நல்ல சாப்பாடு கிடையாது, ஒரு பெருநாள் நிம்மதியை கொண்டாட கிடையாது, அப்படியெல்லாம் உழைத்து என் பையனுக்கு வீடு கட்டி கொடுத்தேன், என் பொண்ணுக்கு வீடு கட்டி கொடுத்தேன், என் மனைவிக்கு வீடு கட்டி கொடுத்தேன், கடை வச்சு கொடுத்தேன், படிக்க வச்சு ஆளாக்குனேன். இன்னைக்கு வாப்பா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறானுங்க, மதிக்க கூட மாட்டேங்கிறானுங்க. நிச்சயமா நடக்கும். காரணம் என்ன? இந்த காசு பணங்களை கொண்டு உன் மனைவியின் அன்பை நீ வாங்கலாம்னு நினைச்சே இல்லை, நடக்கவே நடக்காது. இந்த காசு பணங்களை கொண்டு உன் பிள்ளைகளுடைய அன்பை நீ வாங்கலாம்னு நினைச்சே, நடக்கவே நடக்காது. அந்த பிள்ளைகளுக்கு ஆறு வயசானா பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு போய் பழகு, தொழுக பழகு, அவனுக்கு அல்ஹம்து சொல்லி பழகு, அத்தஹியா சொல்லி பழகு, அவன் எப்படி தொழுகின்ற முறையை நீ கற்றுக்கொடு, எப்படி அல்லாஹ்வை மதிக்கணும்னு கற்றுக்கொடு, குர்ஆன் ஓத கற்றுக்கொடு. காலையில எந்திரிச்சியா குர்ஆன் இன்னைக்கு கொஞ்சமாவது ஓதனையாப்பா, ஒரு யாசின் ஷெரீப் ஓதனையாப்பா, இன்னைக்கு அரை ஜுசா குர்ஆன் ஓதுனீங்களா? உன் மனைவி மக்கள்கிட்ட கேட்டோமா? எத்தனை பேர் இன்னைக்கு கேட்டோம்? எத்தனை பேர் இன்னைக்கு காலையில எந்திரிச்சு ஒரு மணி நேரம் நான் குர்ஆன் ஓதுறோம்னு சொல்லும் சொல்ல நம்மளுக்கு தைரியம் இருக்குது நம்ம இல்ல. அன்பர்களே, அதை பத்தி இன்னைக்கு காலை எந்திரிச்சோன்ன பேஸ்புக், காலை எந்திரிச்சோன்னு போன்ல தான் கண்ணு முழிக்கிறான், எந்திரிச்சோன்னு காலை துவா கூட ஓதுறது இல்லை. இந்த எத்தனை பேருக்கு காலையில இன்றைக்கு எந்திரித்தவுடன் என் குழந்தைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அஹ்யானா பாதமா அமாத்தனா வயலே நுசு சொல்லி கொடுத்தேன், என் புள்ள சொல்லிச்சு கைத்துக்கு பார்ப்போம், என் குழந்தை சொல்லுச்சு இன்னைக்கு, என் குழந்தைக்கு நான் சொல்லி கொடுத்தேன், யாரா கை தூக்குங்க, உண்மையா இருந்தா கை தூக்குங்க. நீங்க சொன்ன உங்க குழந்தை சொல்லி கொடு, ஒரே அம்மா கை தூக்குறாங்க. இன்னைக்கு காலையில எந்திரிச்சு அரை ஜுசு குர்ஆன் ஓதுறேன், கை தூக்கு யாராச்சும்? எத்தனை பேர்? யாருக்கு இருக்கணும் அல்லாஹ் குர்ஆன்? அன்பர்களே, என்றைக்கு அல்லாஹ் நம்ம கொடுத்த அந்த பொக்கிஷங்களை மறந்தோமோ, அல்லாஹ் நம்ம கொடுத்த துவா ஒரு பொக்கிஷம், குர்ஆன் ஒரு பொக்கிஷம், இந்த ரெண்டையும் எப்ப மறைந்தோமோ, இன்னைக்கு போய் நீ பார்லிமெண்ட் வாசல்ல நிக்கிற, இன்னைக்கு போஸ்ட் ஆபீஸ் போஸ்ட் ஆபீஸ்க்கு போராட்டம் பண்ற, தெரு தெருவா போராட்டம் பண்ற, எந்த ஆட்சியை அல்லாஹ் தஆலா எட்நூறு வருஷம் இந்த இஸ்லாமிய ஆட்சியை அல்லாஹ் நம்ம கையில கொடுத்தோமோ, குர்ஆனை விட்டுட்டீங்க, துவா விட்டாச்சு, தெருவுல போய் போஸ்ட் ஆபீஸ் முன்னாடி, ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி, கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி தெரு தெருவா போராட்டம் பண்றேன்னு அல்லாஹ் இறக்கி விட்டான். வீட்டுல உட்கார்ந்து காலையில அத்தனை பேரும் இவ்வளவு அத்தனை பேரும் காலையில குர்ஆன் ஓதி இருப்போமே ஆனால், அத்தனை பேரும் துவா கேட்டு இருப்போமே ஆனால், அல்லாஹ் நம்மளை சும்மா விட்டுருவானா? எதிரிகளுடைய உள்ளத்துல பயத்தை உண்டாக்கிடுவான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. பெருமானார் சொன்னாங்க, ஊதீது பிர்ரோப் மசீரத்த ஷஹரி, என்னை பார்க்க ஒருவன் ஆசைப்பட்டால் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மாத தொலைவு இருக்கும், இங்க இருந்து ஐநூறு கிலோமீட்டர் இருக்கலாம், அங்க இருக்கும்போது என்னை பற்றி பயம் அல்லாஹ் உண்டாக்கிடுவான், என்னை பற்றி கல்பு ஆடும் நினைச்சா அந்த மாதிரி பயத்தை அல்லாஹ் உண்டாக்கிடுவான். நீ அல்லாஹ்வை கூட வச்சுக்கிட்டா, ரசூலை கூட வச்சுக்கிட்டா, நீ யாரு முன்னாடியும் பணிய தேவையில்லை. குர்ஆனை கூட வச்சுக்கிட்டா, துவாவை கூட வச்சுக்கிட்டா, யாரு முன்னாடியும் பணிய தேவையில்லை. உலகம் உன் முன்னாடி பணி. எட்நூறு வருஷம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஆட்சியை கொடுத்தானே இந்தியாவுல, யாரு துவா செஞ்சு கொடுத்தா, எப்படி கொடுத்தா அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா? ஏன் அந்த ஆட்சி நம்மளை விட்டு போச்சு? ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு, ஒரு எம்பி சீட்டுக்கு, ஒரு கவுன்சிலர் சீட்டுக்கு அலையற மாதிரி அல்லாஹ் ஆக்கினா என்ன காரணம்? ஆயிரம் பேர் உட்கார்ந்து இருக்கிறோம், யாருங்க ஃபஜ்ர் உலமாக்களை விட்டுருங்க, ஃபஜ்ர் தொட்டு யாருங்க குர்ஆன் ஒரு உண்மையை கைத்துக்கு பார்ப்போம். ஒருத்தர் ஓதிருக்கிறார், நமக்கு இல்ல குர்ஆன், ரெண்டு பேரும் ஓதிருக்கிறாங்க, இல்ல வெக்கப்படுறாங்க சொல்லுங்க. நீங்க ஃபஜ்ர் தொட்டு அரை ஜுசு குர்ஆன் தாய்மார் கைத்துக்கு எத்தனை பேர் கேட்டுக்கு? ஒரு மூணு மூணு பேர் கேட்டுக்கிறாங்க. என்ன நம்மள்ட்ட என்ன நம்மள்ட்ட குர்ஆன் யாரு கொடுத்தா அல்லாஹ்? ஏன் காலையில் எழுந்து ஒரு ஜுசு குர்ஆன் ஓதுனா என்ன குறைஞ்சு போச்சு? குர்ஆன் ஓதுங்கள், உங்க வாழ்க்கையில பரக்கச் செய்றேன்னு சொல்றானே. ஒரு நஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மா. நீங்க குர்ஆன்ல நான் ஷிஃபா வைத்திருக்கிறேன். டாக்டர்கிட்ட காலையில ஏழு மணிக்கு புக்கிங் பண்ணியிருக்கிறேன், இங்க இருந்து தென்காசிக்கு, கடையநல்லூருக்கு, மதுரைக்கு, இங்க இருந்து நாலு மணிக்கு கார் எடுத்து ஓடுற. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல ஷிஃபா இருக்குங்கிறான். எந்த ஷிஃபாவை டாக்டர்கிட்ட தேடுறியோ, எந்த ஷிஃபாவை யார்கிட்ட போய் தேட மருந்து மாத்திரையை தேடுறியோ, அல்லாஹ் சொல்றான் ஷிஃபா குர்ஆன்ல வச்சிருக்கிறேன். நீயும் உன் மனைவி மக்களும் டெய்லி ஒரு ஜுசு குர்ஆன் ஓதி பாருங்க, வீட்டுல வியாதியே வராது, இருக்கிற வியாதி காணா போயிடும். டெய்லி அல்லாஹ் குர்ஆன் துஆ ஓதி பாருங்க, என்ன துஆ அல்லாஹ் நம்ம கொடுக்கல.
எவ்வளவு பேர் கை ஹஜ்ரத் என் மனைவி என் மேல அன்பா இல்லை. அல்லாஹ் சொல்றான், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், என் மனைவியை பார்த்தா என் கண் குளிர்ச்சி அடையும், என் பிள்ளைகளை பார்த்தா என் கண் குளிர்ச்சி அடையணும். என் மனைவி சொல்லுகிறாள், என் கணவனை பார்த்தா என் கண் குளிர்ச்சி அடையணும், சந்தோஷம் வரணும். என் குழந்தை குட்டிங்களை பார்த்தா என் கண் சந்தோஷம் அடையணும். அந்த மாதிரி எங்களை நீ ஆக்கிதல்லா. இந்த துவாவை அல்லாவே குர்ஆன்ல கத்துக் கொடுக்குறான். ஒரு தந்தை சொல்கிறார், ஹஜ்ரத் என் பையனை பெத்ததுக்கு அந்த காலம் சொல்லுவாங்கல்ல, ஒரு கிரைண்டரை பெற்றிருக்கலாம், ஒரு குளவிக்கல்லை பெற்றிருக்கலாம் ஹஜ்ரத், ஏன்டா பெத்தோன்னு இருக்கு ஹஜ்ரத் அப்படின்னு சொல்றார். நான் சொன்னேன், இதுக்கு காரணம் நீதான், இது காரணம் நீதான். உன் பையன் இன்னைக்கு ஒன்னா சமாளிக்க முடியல, உன் பையனை இன்னைக்கு உன்னால கட்டுப்படுத்த முடியலன்னு காரணம் நீதான். என்ன ஹஜ்ரத் என்ன சொல்றீங்க நீங்க? என்னைக்காவது துவா ஓதி இருக்கிறியா? குர்ஆன்ல அல்லாஹ் முஸ்லிமான உனக்கு தான் சொல்லி கொடுத்தான். குப்பசாமிக்கும் கோவிந்த் சாமிக்கும் சொன்னான் அல்லாஹ் தஆலா, உனக்கு தானே சொன்னான். யா அல்லாஹ், என் மனைவி மக்கள் மூலமாக என் கண்களுக்கு குளிர்ச்சியை கொடு. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, நல்லடியார்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக என்னையும் என் பிள்ளைகளையும் ஆக்கிவிடு துவா சொல்லி கொடுத்தானே அல்லாஹ் தஆலா. என்னைக்காவது ஓதி இருக்கிறியா? இது வரைக்கும் ஓதுனதே இல்லை. உருப்படுவானா பின்ன? துவா அல்லாஹ் யாருக்கு சொல்லி கொடுத்தா? உனக்கு தான் சொல்லு. நீ ஓதுனியா? உன் பஞ்சாதி ஓதுனாலா? இல்லவே இல்லை. ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் சாலிஹா நல்லடியார்களே எனக்கு பிள்ளையா கொடு. இந்த துவாவும் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான். நீ ஓதனியா? உன் பஞ்சாதி ஓதுச்சா? இது வரைக்கும் ஓதவே இல்லை. ஹஜ்ரத் எப்படி உருப்படும்? ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஉ துஆ. யா அல்லாஹ், உன் புறத்திலிருந்து மிக மிக பொருத்தமான மிக நல்ல சாலிஹான நல்ல குழந்தை எனக்கு கொடு அல்லாஹ்னு அல்லாஹ் கேட்க சொன்னான். கேட்டியா? இல்லவே இல்லை, இது வரைக்கும் கேட்டதே இல்லை. அதே அல்லாஹ் சொல்கிறான், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. யா அல்லாஹ், என்னையும் என் குடும்பத்தார்களையும் ஐந்து நேரம் முறைப்படி தொழக்கூடியவர்களாக ஆக்கு அல்லாஹ் என்று கேட்க சொல்லி அல்லாஹ் சொன்னானே, இது வரைக்கும் துஆ கேட்டியா? மனப்பாடமே இல்லையா? அது தமிழ்ல கேளு, அரபியில மனப்பாடம் தமிழ்ல சொல்லலாம்ல. கேட்டையா? கேட்கல. எப்படி உன் பையன் உருப்படுவான்? ரப்பி அவுசினி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அமல சாலிஹன் தர்தாஹு வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி. யா அல்லாஹ், எனக்கும் என் மனைவி மக்களுக்கும் நீ பொருந்திக் கொள்ளும் படுமையான நல்ல அமல்களை நல்ல வேலைகளை செய்ய வாய்ப்பு கொடு அல்லாஹ். அமலன் சாலிஹன் தர்தாஹு வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, என் மனைவி மக்களை எனக்கு பொருத்தமானவர்களா ஆக்கி வச்சிரு அல்லாஹ். இந்த துவாவும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி என்னைக்காவது ஓதி இருக்கிறியா? ஓதந்தே இல்லை. ஆறு துவா சொன்னேன். ஆறு துவாக்கள் ஒரு துவா கூட அல்லாஹ் நீ கேட்டதில்லை. எப்படி பையன் உருப்படுவான்? என்கிட்ட சொன்னேன், எந்த துவா செய்ய சொல்றியப்பா? அல்லாஹ் சொல்றான், உஸ்தாதுமார்கள்ட்ட போங்க, ஷேகுமார்கள்ட்ட போங்க, உங்களுக்கு துவா செய்வாங்க என்று சொல்லல அல்லாஹ் தஆலா. தந்தையுடைய துவாவுக்கும் ரப்புடைய அரிசுக்கும் இந்த திரையே இல்லை என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. நீ உன் குழந்தைக்காண்டி அம்மாவும் அத்தாவும் உட்கார்ந்து தஹஜ்ஜத் சொல்லுவாங்க எந்திரிச்சு மூணு மணிக்கு, யா அல்லாஹ் என் பிள்ளையை சீதேவியாக்கு, யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை கொடு, யா அல்லாஹ் என் பையனுக்கு நல்ல பொண்ணு கொடு. தோ ரெண்டு பேரையும் முன்னாடி உட்கார வச்சுட்டோம் ரப்பே, இந்த பிள்ளைகளை மாப்பிள்ளையும் பொண்ணு உட்கார வச்சிருக்கிறோம், மாலைகள் நாங்க வாங்கி போட்டாச்சு, பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி போட்டாச்சு, ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ரெண்டு லட்சம் செலவு பண்ணி சாப்பாடு ஆக்கி போட்டியாச்சு, மண்டபத்தை அலங்காரம் பண்ணியாச்சு. இதெல்லாம் நாங்க பண்ணிடலாம். அன்பு அதை காசு கொடுத்து வாங்க முடியுமா? ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு என்ன பாசுமதியில பிரியாணி ஆக்கி போடலாம், நீ இருநூறு கிலோ கூட ஆட்டுக்கறி வாங்கி போட்டு சாப்பாடு சொல்லலாம். அன்பு என்ன கடையிலேயா விற்குது? ஒரு அரை கிலோ அன்பு கொடுங்க, ரெண்டு கிலோ அன்பு கொடுங்கன்னு வாங்கி அத்தாவுக்கு கணவனுக்கு அரை கிலோ மனைவிக்கு அரை கிலோ பங்கு வைக்க முடியும் முடியாது. இது தரக்கூடிய அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. இது எல்லாம் நாங்க செஞ்சாச்சு. நெத்திய கீழே வை அல்லாஹ் முன்னாடி. ரப்பே, இந்த மணமக்களுடைய வாழ்க்கையை நீ அன்பாக்கி வை, சந்தோஷமாக்கி வை, சொர்க்க வரைக்கும் ஒன்னா இருக்க வை, பிரச்சனைகள் எல்லாம் பாதுகாத்துக்கோ, சாலியான பிள்ளைகளை கொடு, நீ விரும்பக்கூடிய பிள்ளைகளை நீ கொடு அல்லாஹ், இதுல பிள்ளை இல்லாம ஆக்கிறாத, சாலியான பிள்ளை என்று நீ கேளு, தருவதற்கு அல்லாஹ் தயாரா இருக்கிறான். நீ கேட்கறது இல்ல, அல்லாஹ் தர்றது இல்ல. நீ கேட்டு பழகிக் கொள்ளுங்கள் தாய்மார்களே. அஞ்சு நேரம் அல்லாஹ்ட்ட கதறுங்கள், நமக்கு தருவதற்கு அல்லாஹ் தயாரா இருக்கிறான். நான் சொன்ன துவாக்கள் குர்ஆன் சொல்லி கொடுக்கிற துவா, குர்ஆன் சொல்லி கொடுக்கிற துவா நமக்கு சொல்லி கொடுத்த அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் சொல்லி கொடுத்த முறையை விட்டு விட்டு வேறு வகையில் துன்யாவை அடைய ஆசைப்படுகிறோம். அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்த முறையை விட்டு விட்டு வேறு வகையிலே துன்யாவை அடைய ஆசைப்படுகிறோம். நடக்கவே நடக்காது. நீ அல்லாஹ் எந்த முறையை சொன்னானோ அந்த முறையிலே அல்லாஹ் இடத்தை கேட்டு பாருங்கள், அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான். ஒவ்வொருத்தரும் இங்க வந்த நாம ஒரு உறுதி வச்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? நாளை இருந்து எல்லாம் டெய்லி குறைஞ்சது ஒரு ஜுசு குர்ஆன் ஓதுவோம். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? நிச்சயமா செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? சத்தியமா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். டெய்லி தஹஜ்ஜத் தொழுதாடு, தஹஜ்ஜத் முடியலையா அஞ்சு நேரம் நம்ம தொழுகக்கூடிய தொழுகை இல்ல, நமக்காக வேண்டி மனைவி மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட துஆ செய்வோம். யா அல்லாஹ், என் மனைவி மக்களை சந்தோஷமா வச்சிரு, என் கண்களுக்கு குளிர்ச்சியாகு, நீ விரும்பிய வழியில் வாழ்வதற்கு நீ வழி செய்யல்லா என்று உன் கணவருக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், உன் மனைவிக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், ஊர் மக்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு எப்படி ஆக்குறான் பாருங்க அந்த வாழ்க்கையை. அல்லாஹ் எப்படி தாழணும், அல்லாஹ் அல்லாஹ் ஒரு நொடியில தலைகீழ மாற்றக்கூடிய வாய் கை அல்லாஹ் கையில் இருக்கு. முத முத நாள் மதியம் மனைவிட்ட உட்கார்ந்து வீட்டுல பேசிட்டு இருந்தேன். திருப்பூர்ல கடுமையான வெயில். எங்க வீட்டுல ஏசி போடலாமான்னு கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, வேணாங்க, ஏசி போட்டா ஏசிலே பழகிரும், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா உட்கார்ந்துருக்க முடியாது அப்படின்னாங்க. சரியா, ஏசி ஏசி போட்டா நம்ம கையில, இந்த ஊரையே எல்லாம் ஏசி ஆக்கிடுவான், அல்லாட்ட துவா செய்வோம் என்று நானும் என் மனைவி உட்கார்ந்து, யாரெல்லாம் வெயில் தாங்க முடியல, ரம்ஜான் முடிஞ்சு கொஞ்சம் குளிர்ச்சியை கூட அல்லாஹ் மணி மதியானம் மூணு மணிக்கு துவா செஞ்சோம். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேகம் வந்துச்சு, இன்னும் பேஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. மூணு நாளா கடுமையான மழை. திருப்பூர் பேப்பர் எடுத்து பாருங்க, கடுமையான மழை. ஆச்சரியப்பட்டு, யாரெல்லாம் ஏன் துவாவுக்கான்னு நீ கொடுக்கல, உன்னால நீ தர முடியும் நிரூபிச்சு காமிச்சிட்ட. மொத்த ஊரு ஏசி போட்ட மாதிரி ஆயிருச்சு. நைட்டு படுக்கிறோம், ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறோம். இப்ப குளிர்காலமா மழை காலமான்னு தெரியல. இப்ப நாம திருப்பூர்ல இருந்து ட்ரெயின்ல கிளம்பி வந்துட்டு இருக்கிறோம். இங்க வந்து சேர்ற வரைக்கும் மழை தான். இந்த ஊர்ல வந்து இறங்குற வரைக்கும் மழை. ட்ரெயின்ல விட்டு இறங்கி மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு, தூரிட்டு இருந்துச்சு. இங்க வந்து சேர்ற வரைக்கும் அல்லா மழையை. இது வெயில் காலமா மழை காலமான்னு தெரியல. காலம் அல்லாவோட கேள்வி இருக்குதுங்க. காலம் அல்லாவோட கேள்வி. அல்லாஹ் சொல்றான், அனந்தஹர், நான் தான் காலம்.
புகாரில் ஹதீஸ் வருது, வெயில் காலமும் நானே, மழை காலமும் நானே. நான் நினைத்தால் மழை காலத்தை வெயில் காலமாக்க முடியும், வெயில் காலத்தை ஒரு நொடியில மழை காலமாக்க முடியும். அந்த மாதிரி ஆற்றல் என் கையில் இருக்குங்கிறான். அப்படியாப்பட்ட ஆற்றலுடைய அல்லாஹ் விட்டுவிட்டு சோகத்தை மூக்க கையில காசு இல்லையே, கையில நகை இல்லையே, நட்டு இல்லையே, எப்படி பிள்ளை கட்டி கொடுப்போம், இது கல்யாணம் வந்துருச்சே. அன்பர்களே, ரப்புல் ஆலமீன் காற்றும் மழையும் கதிரவனும் ஆற்றும் செயல்கள் எல்லாம் அவன் செய்யலாம். அப்படியாப்பட்ட ரப்பு தாலா நம்ம கூட இருக்கிறான். நீ கேளு தர்றேங்கிறான் அல்லாஹ் ஜல்ல தாலா. உதுஊனி அஸ்தஜிப் லக்கும் என்ற கேளு நான் தர்றேங்கிறான் அல்லாஹ் தாலா. அவனை விட்டு விட்டு அன்பர்களே, என் கையில காசு இருக்குது, மாமன் ஒரு ஒரு லட்சம் தரேன்னு சொன்னாரு, மச்சான் ஒரு அஞ்சு பவுன் நகை போடுறேன்னு சொன்னாங்க, அதை வச்சு என் புள்ள கல்யாணத்தை நான் கரையேற்றிடலாம். காசை நம்புற, மாமன் நம்புற, மச்சான் நம்புற, அவன்கிட்ட போய் கேட்கிற, தரலான்னு சொல்லிட்டு தான் இருந்தேன், திடீர்னு எனக்கு வியாபாரத்துல கஷ்டம் தர முடியாம போயிடுச்சு, திடீர்னு கடன் வரல தர முடியாம போயிடுச்சுன்னு சொல்லலாம். அல்ல யாரை நம்பினா அவன் நாளைக்கே மூத்தா போயிடலாம், தர முடியாம போயிடலாம். ஏண்டா நம்புற, ஏண்டா மூத்தா போகக்கூடிய ஆள் நம்புற? அல்லாஹ் சொல்றான், ஃபதவக்கல் அலல் ஹய்யில் லதி லா யமூத். என்றைக்கு மரணம் மரணிக்காத, என்றைக்கு மௌத்தாகாத அந்த அல்லாஹ்வை நம்புன்னு சொல்றான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. நண்பர்களே, அல்லாஹ்வை நம்புங்கள். என் அல்லாஹ் என்னை வாழ வைப்பான், என் அல்லாஹ் என் வாழ்க்கையில சிறப்பான அம்சங்களை கொடுப்பான், என் அல்லாஹ் என் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுப்பான், என் அல்லாஹ் என் பையனுக்கு வாழ்க்கை கொடுப்பான், அல்லாஹ் எனக்கு பேரன் பேத்தி கொடுப்பான். அல்லாஹ்வை நம்புங்க, அல்லாஹ்விட்ட கேளுங்க, அல்லாஹ் முன்னாடி தலை சாயுங்கள், வாழ்வாங்க, வாழ செய்வான். மீண்டும் அல்லாஹ் இந்த இந்தியாவே உன் கையில கொடுக்க தயாரா இருக்கலாம். எட்நூறு வருஷம் கொடுத்து அல்லாஹ் அதை திரும்ப தரமாட்டானா? மீண்டும் அல்லாஹ் நமக்கு வாழ்க்கையை கொடுப்பான். அன்பர்களே, அல்லாஹ் இடத்துல எந்த கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ் இடத்துல கேளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மணமக்களுடைய வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையாக அமைத்து தருவானாக. அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கரைபுரண்டு ஓடச் செய்வானாக. சாலிஹான பிள்ளைகளை அல்லாஹ் கொடுத்தல் புரிவானாக. இங்க வந்திருக்கக்கூடிய நம்ம எல்லோரையும் அல்லாஹ் முற்றிலுமாக மன்னிப்பானாக. இங்கிருந்து செல்கிற பொழுது அன்று பிறந்த பாலகரை போன்று முற்றிலும் மன்னிக்கப்பட்ட நாம் செல்லக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. நமது வீடுகளில் என்ன குறைகளோ கஷ்டங்களோ நோய்களோ நொடிகளோ அவற்றையெல்லாம் அல்லாஹ் நீக்கி அருள் புரிவானாக. நம்முடைய குடும்பத்தாருக்கும் பெற்றோருக்கும் நீண்ட வயசையும் ஆஃபியத்தும் சலாமத்தும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நோய் நொடியற்ற வாழ்க்கை தருள் தந்தருள் புரிவானாக. நம்முடைய குழந்தைகளுக்கு அல்லாஹ் சாலியான மாப்பிள்ளைகளை, நம்முடைய பையன்களுக்கு அல்லாஹ் சாலியான பெண்களை எல்லாம் தருவானாக. குழந்தை குழந்தை இல்லாதவர்களுக்கு சாலியான குழந்தைகளை அல்லாஹ் நசீபாக்குவானாக. கணவன் மனைவிக்கு மத்தியில மகிழ்ச்சியை அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. யாருக்கெல்லாம் சொந்த தொழிலோ வியாபாரம் இல்லையோ அவர்கள் வாழ்க்கையில் அல்லாஹ் வளத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அல்லாஹ் உண்டாக்குவானாக. இந்த ஊரில் அல்லாஹ் மேலும் மேலும் செழிப்பையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் அதிகமாக்குவானாக. நம் பிள்ளைகளை மார்க்கதாரிகளாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. நம் அனைவரையும் ஐங்காலம் தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய தக்வாவுடைய வாழ்க்கையை நமக்கு வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் இடத்தில் அதிகமாக துவா செய்வதற்கும் குர்ஆன் ஓதக்கூடிய நசீபை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம இடத்துல இங்க மூணே மூணு கோரிக்கை. டெய்லி ஒரு ஜுசு குர்ஆன் ஓதுங்க, டெய்லி ஒரு பத்து நிமிஷம் அல்லாஹ்ட்ட அழுது துவா செய்யுங்க, டெய்லி ஒரு ஆயிரம் ஸலவாத்து செய்வோமா? இல்ல இன்ஷா அல்லாஹ் செய்வோம், நிச்சயமா செய்வோமா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.